அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பஞ்சபூதங்களின் சக்தியும் பஞ்சபூதங்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்க மார்கழி 25ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த சிவவாக்கியத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி ஒரு முறை முழு பக்தியோடு கேளுங்கள். ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே.
ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே.
ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. ஐம்பூதங்களின் அரசனே, எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள துயில் நீங்கி எழுந்தருள்வாய் சிவனே. அன்பான சிவபக்தர்களே, இக்கணமே நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்தனையும் ஈசனின் கருணை பார்வையால் தீர்ந்து உங்களுக்கு சிவனருளும் சிவபாக்கியமும் கிடைத்திருக்கும். ஆசீர்வாதங்கள். அன்பு சொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. நீங்க எத்தனையோ இரவுகளை தவற விட்டுருக்கலாம். இந்த இரவை தவற விடாதீங்க. நீங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போகணும், சிவத்தன்மையை அடையணும், நிம்மதியா வாழணும் அப்படின்னா இந்த மாசி மகா சிவராத்திரி 13 மணி நேரம் கண்விழித்து 4 ஜாமும் வீட்டில் பூஜை செய்யுங்கள். சிவன் நினைவாகவே இருங்கள். அதற்காக நமது அறக்கட்டளை அன்று ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் 13 மணி நேரம் உங்களுடன் சிவனை பற்றிய அற்புதமான பூஜா முறைகளை சொல்லித் தருவதற்காக அடியேன் பேசப் போகின்றேன். 11 சிவ மகா மந்திரங்களை தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சக்தியூட்டப்பட்ட ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதியை பிரசாதமாக தரப்போகின்றேன். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.